மனிதனின் ஆக சிறந்த குணம் மன்னிப்பு என்பதை பிரம்மாண்ட மேக்கிங் மற்றும் ஃபேண்டசி உலகின் வழியே புதிய திரை அனுபவத்தை கொடுக்க முயன்றிருக்கிறார் சிறுத்தை Siva. கோவாவில் வாழ்ந்து வரும் பிரான்சிஸ் என்ற கதாபாத்திரத்தில் வரும் சூர்யா பணத்துக்காக காவல்துறையை கை காட்டும் குற்றவாளிகளை பிடித்து தரும் உதவியாளர். முக்கிய குற்றவாளி ஒருவரை பிடிக்க செல்லும் இடத்துல சிறுவன் ஒருவரை பார்க்கிறார். இருவருக்குள்ளும் முன்ஜென்ம பந்தம் ஒன்று இருப்பதை உணரும் பிரான்சிஸ் அந்த சிறுவனை கொல்ல துடிக்கும் கூட்டத்திலிருந்து மீட்க போராடுகிறார். அப்படியே கட் செய்தால் ஆயிரத்தி எழுபதுகள்ல பெருமாச்சி என்ற கிராமத்தில் வாழ்ந்த இனக்குழுவின் வாழ்க்கை திரையில் விரிகிறது. உண்மையில் யார் அந்த சிறுவன்? அவனுக்கும் பிரான்சிஸுக்கும் என்ன பந்தம்? ஆயிரத்தி எழுபதுகள்ல பெருமாச்சி கிராமத்தில் வாழ்ந்த இனக்குழுவுக்கும் கோவாவில் வாழும் இன்றைய பிரான்சிஸ்க்கும் என்ன தொடர்பு என்பதே கங்குவா படத்தின் மீதி கதை. ஆயிரத்தி எழுபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என இரு வேறு காலகட்டத்தையும் எடுத்துக்கொண்டு அதை நான் லீனர் முறையில காட்சிகளை முன்னுக்கு பின்னும் கலைத்து போட்டு விளையாடியிருக்கிறார் சிறுத்தை Siva. படத்தின் பிரதான களமான ஆயிரத்தி எழுபது காலகட்டத்தையும் அதில் வாழும் இனக்குழுவையும் போரை உள்ளடக்கிய அவர்களின் வாழ்வியலையும் வெவ்வேறு இனக்குழுவுக்குள் நடக்கும் மோதல்களையும் பிரம்மாண்ட மேக்கிங்கில் கண்களுக்கு விருந்து படைத்திருக்கிறது சூர்யாவின் கங்குவா. பழங்குடியின போர் வீரனாக தோற்றத்திலும் ஆக்ரோஷத்திலும் மிரட்டும் சூர்யா உணர்வு பூர்வமான காட்சிகளுக்கு தன்னுடைய நடிப்பால் உயிர் கொடுத்திருக்கிறார். மறுபுறம் ஜாலியாக சேட்டை செய்யும் பிரான்சிஸ் கதாபாத்திரத்திலும் அசத்திருக்கிறார். மொத்த படத்தையும் ஒரே ஆளாக தோளில் சுமந்து கரை சேர்த்திருக்கிறார். காதலுக்காக Disha Patani மிரட்டலான உடலமைப்புடன் தான் சார்ந்த கதாபாத்திரத்தை சிறப்பாக கையாண்டிருக்கிறார் Bobby Deol. மொத்தத்தில் சூர்யாவின் கங்குவா படம் முழுக்க முழுக்க சூர்யா ரசிகர்கள் கொண்டாடும் படமாக அமைந்திருக்கிறது. சில ஆண்டுகளுக்கு பிறகு கண்டிப்பாக சூர்யாவின் கங்குவா படத்தை ஒட்டு மொத்த சினிமா ரசிகர்களும் பாராட்டுவார்கள் என கூறுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது Mugavai Voice குழு.